நம்ம சிட்டியில் நிறைய ரைட்ஸ் பார்த்துருக்கோம், நிறைய கேப்ஸ் பார்த்துருக்கோம். சில நேரத்தில் எனக்கே, ஆஹ் எனக்கு இல்லை, பர்சனலாக ஒரு வாட்டி பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. ஏன்னா ஒரு வாட்டி ரைட்னு கேட்கும்போது இங்கே இல்லை, வேறு சிட்டியில் கேப் வந்து ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டிலேல வந்தது. வந்ததுக்கப்புறம் பார்த்து இன்ஃபேக்ட் அவர் வந்து ஹோட்டல் ஏர்போர்ட்டுக்கு ரஷ் பண்ணிட்டு இருந்தார் அன்னைக்கு ஆஹ் வேறு சிட்டியில். ஸோ அன்னைக்கு கேப் கேட்டது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டிலேல வந்தது. ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டிலேல பார்த்தீங்கன்னா கேப் டிரைவர் இறங்க கூட இல்லை கேப்லேருந்து. அவரோட பெட்டி எடுத்து உள்ள வைக்கிறதுக்கு கூட ஹெல்ப் பண்ணல. பெட்டியை த- வைக்கிறதுக்கு ஓப்பன் பண்ணனா it was so dirty, it seems the car was very very dirty. எல்லாமே ரூடாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அவங்க வந்தது லேட், அவர் சாரியும் கேட்கல, கார் விட்டு இறங்கல, ஆஹ் பெட்டி எடுத்து ஹெல்ப் பண்ணல. கார் ஓப்பன் பண்ணி பார்த்தா ரொம்ப டர்ட்டியாக இருந்தது. பர்சன் செட் நான் ஃப்ளைட் மிஸ் பண்ணாலும் பரவாயில்ல, but I'm not getting with கார்னு சொல்லிட்டு he ignored and he waited for another vehicle. வெஹிக்கிளுக்கு wait பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு அதுக்கும் அப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் இன்னொரு வெஹிக்கிள் வந்துச்சு. அந்த வெஹிக்கிளில் போய் அவர் கார்டு பே பண்ண முடியாம கேஷ் பே பண்ணாரு. இன்னைக்கு இன்ஃபேக்ட் நான் எனக்கு கேட்டேன், நீங்க ஏன் வந்துட்டு அந்த வெஹிக்கிள் அந்த ஆப்பை யூஸ் பண்ண மாட்டீங்க? இல்லை, அந்த ஆப்ல நான் பே பண்ணாலும் அது வந்து இன்னும் பெண்டிங் தான் காமிச்சிட்டு இருக்கு. I paid the driver through cash, but he didn't approve that amount. So இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கு நம்மளுக்கு இந்த சிட்டியில். ஸோ ப்ராப்பரான ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு விஷயங்கள் கிடையாது. நிஜமாவே நடந்த விஷயம் இது, குக்கப் இல்லை. நீங்கள் பிரச்சனை கிட்ட போய் ஃபோன் பண்ணி கேட்டால் அவர் சொல்வார். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. கார் டர்ட்டியாக இருக்கிறதுல இருந்து, டிரைவர்ஸ் எல்லாத்தையும் ரூடா இருக்கிறதுல இருந்து. இன்ஃபேக்ட் என்னோட மேக்கப் கேர்ள்ஸ் வந்துட்டு ஒரு வாட்டி என்னோட வீட்டுக்கு வந்து என்ன மேக்கப் போடுறதுக்காக கூப்பிட்டுருந்தேன் ஒரு ஃபங்க்ஷனுக்கு. அவங்க almost two hundred three hundred meters தாண்டி நிற்கிறாங்க அவங்க. நீங்க இங்க உள்ள வரணும், இங்க உள்ள வந்தீங்கன்னா நீங்க வந்துட்டு பக்கத்துலேயே தான் இருக்கு, கங்கா ஸ்வீட்ஸ் பின்னாடி தான் இருக்குன்னு சொன்னா, இல்ல இல்ல அவங்க மெயின் ரோட்லேயே விட்டுட்டு போயிட்டாங்க. ஆல்மோஸ்ட் ரெசிடென்சி யாருக்கெல்லாம் என் வீடு தெரியுமா உங்களுக்கு தெரியும், ரெசிடென்சி ஆப்போசிட் ரெசிடென்சி சைடில் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு. நீங்க அங்கே திரும்பி வரணும்னா அங்கிருந்து ஆட்டோ பிடிச்சி தான் வரணும். ஏன் விட்டுட்டு போயிட்டாங்க? நெக்ஸ்ட் ரைடு அவருக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால தான் அவர் வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாருன்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கு. அவங்க சிஸ்டமேட்டிக் கிடையாது, கார் க்ளீன் கிடையாது, டிரைவர்ஸ் எல்லாத்துல ரூடா இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த டைம்ல we need something, ஒரு சிஸ்டம். ஏன் டிரைவர்ஸ் அப்படி இருக்கிறாங்க, எதுக்கு அவங்க பின்னாடி எதுக்கு they were not work properly, why they this, அவங்களுக்கு வந்து கரெக்டான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஏன் கொடுக்கல, ஏன் இந்த மாதிரி ஹேபிட்ஸ்லாம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லி நினைக்கும் போது we need good system எல்லா இடத்துலையும், இன்க்ளூடிங் கேப்ஸ். நிறைய இஷ்யூஸ் நம்ம இப்ப கேள்விப்படுறோம், நிறைய பிரச்சனைகள் கேள்விப்படுறோம் கேப்ஸ்னால. ஸோ I'm sure because இந்த கேப் பொறுத்தவரையும் யூஎஸ் பேஸ்ட் அண்ட் அங்கே அவங்க பழகி பார்த்ததுல அவங்க இந்த மாதிரி சிஸ்டம் இங்க கொண்டு வந்தால் பெட்டரா இருக்கும் அப்படின்னு நினைச்சு கொண்டு வந்திருக்காங்க. I'm sure it will it will work big time because அவங்களோட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மீல்ஸ் கொடுக்குறது, அந்த டிரைவர் வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக இருக்கிறதுல இருந்து, கார் க்ளீனாக வச்சுக்கிறதுல இருந்து, டைம்க்கு ரீச் ஆகி டைம்க்கு ட்ராப் பண்ணுறதுலேருந்து எல்லாமே இருக்கு. So I'm sure this is going to work big time. I wish the entire team good luck and driver specially all the very very best. Rider will work big time and rider is going to be riding all the way. Thank you.
Hot cinema updates உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய Funnett வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.